நம்ம வாழ்க்கையில எத்தனையோ சூழ்நிலைகளை சந்திப்போம். சந்தோஷமான சூழ்நிலைகளா இருக்கலாம், இல்ல கஷ்டமான சூழ்நிலைகளா கூட இருக்கலாம். அதெல்லாம் எப்படி கையாளணும் அப்படிங்கறது தெரிஞ்சாலே நம்ம லைஃபை ஈஸியா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக முடியும். அது என்ன ஏது அப்படிங்கறத தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாமா? அது ஒரு அழகான நகரம். அந்த நகரத்தின் நுழைவு வாயில்ல எப்போதுமே ஒரு வயதான பெரியவர் உக்காந்துட்டு இருப்பாரு. அவரோட வேலை என்னன்னா, அந்நியர்கள் யாரும் அந்த ஊருக்குள்ள வரவிடாம காவல் காப்பாரு. ஒரு நாள் இப்படிதான் வாலிபன் ஒருத்தன் அந்த நகரத்தின் நுழைவு வாயில நோக்கியபடி குதிரையில வந்துகிட்டு இருந்தான். அந்த நுழைவு வாயில்ல அந்த பெரியவர் உக்காந்துட்டு இருந்ததை பார்த்ததும், ஐயா பெரியவரே, உங்களை தான், இந்த ஊர் மக்கள் எப்படின்னு கொஞ்சம் சொல்றீங்களா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த பெரியவரோ, ஏன் தம்பி கேட்குற, இந்த ஊருக்கு குடி வர போறியா என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் பெரியவரே, நான் இந்த ஊருக்கு குடி வரலாம்னு தான் கேட்குறேன். சரி சொல்லுங்க, இந்த ஊர் மக்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு மறுபடியும் அந்த பெரியவரை பார்த்து கேட்குறான். உடனே இந்த பெரியவர் இளைஞனை பார்த்து, ஏன்பா இதுக்கு முன்னாடி நீ எந்த ஊர்ல இருந்த, எதுக்காக அந்த ஊரை விட்டுட்டு இந்த ஊருக்கு குடியேறணும்னு நினைக்கிற அப்படின்னு கேட்குறாரு. உடனே இந்த இளைஞன் அழுத்துக்கிட்டபடி அந்த பெரியவரை பார்த்து, அட அதை ஏன் கேக்குறீங்கய்யா, நான் முன்னாடி இருந்த ஊரு ரொம்பவும் மோசம், எதுக்கு எடுத்தாலும் சண்டைக்கு வருவாங்க, ஒருத்தரை பத்தி ஒருத்தர் எப்ப பார்த்தாலும் தப்பா பேசிக்கிட்டும் திட்டிக்கிட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. எப்படா அந்த ஊரை விட்டு வருவோம்னு இருந்தது, பேசாம இந்த ஊருக்கு வந்துடலான் தான் இந்த ஊர் மக்கள் எப்படின்னு கேட்டேன் அப்படின்னு சொல்றான். அந்த இளைஞன் சொன்ன எல்லாத்தையும் பொறுமையா கேட்ட பெரியவர் அவனை பார்த்து, அட நீ வேற தம்பி, இந்த ஊரு உன்னோட ஊரை விட ரொம்ப ரொம்ப மோசம். போட்டி பொறாமை ஜாதி சண்டை கலவரம்னு தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். நீயோ நிம்மதியை தேடி வர, அதனாலதான் சொல்றேன் உனக்கெல்லாம் இந்த ஊரு சரிப்படாத தம்பி அப்படின்னு சொன்னதும் அந்த இளைஞன், ஐயையோ பெரியவரே நல்ல வேளை சொன்னீங்க போங்க, இந்த மாதிரி ஊரெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது, நான் வேற ஊரை தேடி போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லியபடி அங்கிருந்து கிளம்புறான். அந்த ஊர் நுழைவு வாயிலேயே இன்னொருத்தர் உட்காந்து இங்க நடந்த எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த வழியா வேறொரு ஆள் வந்து பெரியவர்கிட்ட வந்து, ஐயா இந்த ஊர் எப்படி அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அந்த பெரியவர் இதுக்கு முன்னாடி வந்த இளைஞன் கிட்ட கேட்ட மாதிரியே, ஏன்பா எதுக்காக கேக்குற, இந்த ஊருக்கு வந்து தங்க போறியா என்ன அப்படின்னு கேக்குறாரு. ஆமாயா, இந்த ஊர்ல தங்கி வியாபாரம் பண்ணலான்னு இருக்கேன், அதனாலதான் இந்த ஊர் மக்கள் எப்படின்னு கேக்குறேன் அப்படின்னு சொல்லவும் அந்த பெரியவர் சிரிச்சுக்கிட்டே, அதெல்லாம் இருக்கட்டும் தம்பி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேக்குறாரு. உடனே அந்த நபரும், ஆமாயா ஆயிடுச்சு, ரெண்டு குழந்தைங்க இருக்கு அப்படின்னு சொல்றான். இந்த பெரியவரும் விடாம அடுத்த கேள்வியை கேக்குறாரு. அப்புறம் ஏன் தம்பி இந்த ஊருக்கு வர, உங்க ஊர்லயே வியாபாரம் பண்ணி பொழைக்கலாம்ல அப்படின்னு. உடனே அந்த நபரோ, ஐயா எங்க ஊரு மாதிரி எல்லாம் வராதுங்க, அந்த ஊர் மக்கள் ரொம்பவும் பாசக்காரங்க, என்னோட குடும்பம் ரொம்பவும் வறுமையில இருந்துச்சு. அந்த ஊர் மக்கள் தான் கை தூக்கி விட்டாங்க. அவங்க எங்களுக்கு செஞ்ச உதவிகள் எல்லாத்தையும் நாங்க மறக்கவே மாட்டோம். அந்த ஊர் மக்கள்ல சிலர் எங்களுக்கு பண உதவிகளும் செஞ்சிருக்காங்க. அந்த பணத்தை எல்லாம் அவங்களுக்கு திரும்ப கொடுக்கணும்ல. நல்ல முறையில பணத்தை சம்பாதிக்கணும் தான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன். நல்லா சம்பாரிச்சுட்டு மறுபடியும் அங்கேயே போயிடுவேன் அப்படின்னு கண் கலங்கியபடியே சொல்லி முடிக்கிறான். அதுக்கு அந்த பெரியவர் அவனை பார்த்து, அழாத தம்பி, இந்த ஊர் மக்களும் ரொம்ப ரொம்ப நல்லவங்க, தைரியமா நீ வியாபாரம் பண்ணலாம். அந்த ஊர் மக்கள் மாதிரியே இந்த ஊர் மக்களும் உனக்கு உதவியா இருப்பாங்க. தைரியமா நீ உள்ள வா தம்பி அப்படின்னு சொல்லி அந்த கதவுகளை திறந்து விடுறாரு. அவனும் மன மகிழ்ச்சியோட அந்த ஊருக்குள்ள வரான். இது எல்லாத்தையுமே அந்த பெரியவர் பக்கத்துல ஒரு நபர் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாரு இல்லையா, அவர் இப்போ அந்த பெரியவரை பார்த்து, ஐயா, முதல்ல வந்தவர்கிட்ட இந்த ஊர் பொல்லாததுன்னு சொல்லி அவர் வந்த வழி பார்த்து அனுப்பிட்டீங்க. இப்போ இவர்கிட்ட மட்டும் இந்த ஊர் மக்கள் ரொம்ப நல்லவங்கன்னு சொல்றீங்க. மேலும் அவரை இந்த ஊருக்குள்ளேயும் அனுமதிச்சிட்டீங்க. எதுக்காக இப்படி மாத்தி மாத்தி பேசுனீங்க அப்படின்னு சந்தேகத்தோட கேக்குறாரு. அதுக்கு அந்த பெரியவர் சொல்றாரு, ஐயா, இந்த உலகம் கண்ணாடி மாதிரி. நாம எப்படி இருக்கோமோ அப்படிதான் இந்த கண்ணாடி நம்மள பிரதிபலிச்சு காட்டும். முதல்ல வந்தவன் இத்தனை வருஷமா அவன் இருந்த ஊரை பத்தி முன்பின் தெரியாதவங்க கிட்ட இப்படி அவதூறா பேசினான். அது அவனோட குணத்தை பிரதிபலிக்குது. ஆனா இப்ப வந்தவரோ தன்னோட ஊரை பத்தி எவ்வளவு பெருமையா பேசினாரு, அது அவரோட குணத்தை பிரதிபலிக்குது. நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் தான் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு முக்கியமான காரணம். அது இல்லாதவனா இந்த ஊருக்குள்ள விட்டா அவனோட அந்த மோசமான எண்ணத்தை இந்த ஊர் மக்களுக்கும் கொடுத்தாலும் கொடுத்துருவான். அதனாலதான் முதல்ல வந்தவன் கிட்ட அந்த மாதிரி சொல்லி அவன் வந்த வழி பார்த்து போக சொல்லிட்டேன். இரண்டாவதா வந்தவன் ரொம்பவும் நல்ல குணத்தோட இருக்கான், முக்கியமா நன்றி உணர்ச்சியோட இருக்கான். அவன் இந்த ஊருக்குள்ள வர்றதுனால அவனுக்கு மட்டும் இல்ல, இந்த ஊருக்கும் இந்த ஊரு மக்களுக்கும் நிறைய நல்லது நடக்கும். அதனாலதான் இரண்டாவதா வந்தவனை இந்த ஊருக்குள்ள அனுமதிச்சேன் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு அந்த பெரியவர். இந்த கதையை கேட்கும்போது எனக்கு ஒரு பழமொழி தான் ஞாபகத்துக்கு வருது. பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, நாம் எவ்வழியோ மக்களும் அவ்வழியேன்னு. நாம சரியா இருந்தோம்னா நம்மளை சுத்தி இருக்கவங்களும் சரியா இருப்பாங்க. ஒருவேளை நம்மளை சுத்தி இருக்கவங்க குணம் சரியில்லைன்னா அவங்கள விட்டு விலகிறது தான் நமக்கு நல்லது. இந்த கதையும் நமக்கு அதை தான் உணர்த்த வருது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இரண்டாவது கதைக்கு போலாமா? ஒரு வயதான விவசாயி தன்னோட வயல்ல பாடுபட்டு உழைச்சு அதுல கிடைக்கிற சொற்பமான வருமானத்துல தன்னோட வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு நாள் அவர் வளர்த்துட்டு வந்த குதிரை ஒண்ணு காணாம போயிடுது. அந்த தகவலை கேள்விப்பட்டதும் அக்கம் பக்கம் இருக்கவங்க இந்த பெரியவரை வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஐயா, என்ன ஒரு துரதிருஷ்டமான நிலை உங்களுக்கு, இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு பரிதாபமா விசாரிக்கிறாங்க. ஆனா அந்த விவசாயி எதை பத்தியும் கவலைப்படாம இருக்கலாம் அப்படின்ற ஒரே வார்த்தைய சொல்லி தனக்கு ஆறுதல் சொல்ல வந்தவங்களுக்கு பதில் கொடுக்கிறாரு. மறுநாள் விடிஞ்சதும் தொலைஞ்சு போன அந்த குதிரை தன் கூட இன்னும் ஒரு குதிரையையும் கூட்டிட்டு வந்துச்சு. அதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் மிகவும் ஆச்சரியத்தோட, ஐயா, நீங்க ரொம்பவும் அதிர்ஷ்டசாலி தான். நேத்து ஒரு குதிரை போச்சு, இப்போ அந்த குதிரையோட சேர்த்து இன்னொரு குதிரையும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தோட பேசுறாங்க. ஆனா அந்த பெரியவரோ தனக்கு கிடைச்ச இந்த அதிர்ஷ்டத்தை பத்தியெல்லாம் பெருசா எடுத்துக்காம மறுபடியும் தன்னை சந்திக்க வந்த அக்கம் பக்கத்தினர்கிட்ட எந்த ஒரு பூரிப்பும் இல்லாம இருக்கலாம் அப்படிங்கிற வார்த்தைய சொல்லியபடி அங்கிருந்து போறாரு. ஒரு வாரத்துக்கு பிறகு புதுசா வந்திருக்க அந்த குதிரைய பழக்கப்படுத்தணுங்கிறதுக்காக விவசாயியோட மகன் அந்த குதிரை மேல ஏறி உக்காந்து சவாரி செய்ய ஆரம்பிச்சான். திடீர்னு அந்த குதிரை வேகமா ஓட ஆரம்பிச்சது. அதுல அந்த விவசாயியோட மகன் கீழே விழுந்து தன்னோட காலை உடைச்சுக்கிட்டான். அதை கேள்விப்பட்ட அந்த ஊர் மக்கள் எல்லாரும் வந்து, என்னப்பா இப்படி ஆயிடுச்சே, உனக்கு ஒரு நல்லது நடந்தா அடுத்து ஒரு கெட்டதும் சேர்ந்தே நடக்குதே, உன் பையன் எழுந்து நடக்க எப்படியும் ஆறு மாசத்துக்கு மேல ஆகும் போல இருக்கு, ரொம்பவும் கஷ்டமான நிலைமைதான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி தங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்த ஆரம்பிச்சாங்க. அப்பவும் அந்த விவசாயி பெருசா வருத்தப்படாம இருக்கலாம் அப்படிங்கிற அதே பதில சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அடுத்த ஒரு வாரத்துல அரண்மனை ஆட்கள் வந்து அரசர் சொன்னதா சொல்லி அந்த ஊர் மக்களுக்கு ஒரு செய்தியையும் சொல்றாங்க. ஒரு வாரத்துல அந்த நாட்டில் போர் ஆரம்பிக்கிறதாகவும் வீட்டில் இருக்கும் எல்லா இளைஞர்களும் கட்டாயம் அந்த போர்ல கலந்துக்கணும் அப்படிங்கிற கட்டளையையும் சேர்த்து சொன்னாங்க. அடுத்த நாளே ஒவ்வொரு வீட்டுக்கும் நுழைஞ்ச ராணுவ வீரர்கள் அந்தந்த வீட்டுல இருந்த இளைஞர்களை கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போறாங்க. அதே போல அந்த ஏழை விவசாயி வீட்டுக்கும் போறாங்க. அங்க அந்த விவசாயியுடைய மகனும் கால் உடைஞ்ச நிலைமையில இருக்கான். காலை உடைத்து கொண்ட இவன் எப்படி போரில் கலந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ராணுவ வீரர்கள் அந்த இளைஞனை மட்டும் அங்கேயே விட்டுட்டு கிளம்புறாங்க. அதை பார்த்து அந்த ஊர் மக்கள் எல்லாரும் விவசாயியோட அதிர்ஷ்டத்தை பத்தி நெகிழ்ச்சியோட பேச ஆரம்பிச்சாங்க. அப்பவும் அந்த விவசாயி வந்து இருக்கலாம் அப்படிங்கிற ஒரே வார்த்தைய சொல்லிட்டு போறாரு. அதை பார்த்த ஊர் மக்கள், இவர் ஏன் இப்படி எல்லா சூழ்நிலைகள்லையும் ஒரே மாதிரியே சமமான மனநிலைமையில இருக்காரு, கஷ்டம் வந்தாலும் அதை பெருசா எடுத்துக்கிறது இல்ல, மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அப்பவும் அதை பெருசா எடுத்துக்கிறது இல்ல, இதுக்கெல்லாம் காரணம் தான் என்ன அப்படின்னு எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. உண்மையாவே அந்த விவசாயி அப்படி சமமான மனநிலைமையில இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அவர் தன்னோட வாழ்க்கையின் இயல்புகளை புரிஞ்சுக்கிட்டவர். நாட்கள்ல நல்ல நாள் கெட்ட நாள் அப்படின்னு எதுவுமே இல்லை. இன்னும் சொல்ல போனா எல்லா நாட்களுமே தினம் தினம் நமக்கு மறைமுகமா பலவிதமான பாடங்களை உணர்த்திக்கிட்டு தான் இருக்கு. நல்லது கெட்டது அப்படிங்கிற இந்த ரெண்டுமே எப்போதுமே நாணயத்தின் இரு பக்கங்கள். நம்ம வாழ்க்கையில கஷ்டமான சூழ்நிலைகளையும் நாம சந்திக்க நேரிடும், சந்தோஷமான சூழ்நிலைகளையும் சந்திக்க நேரிடும். அதனால அது எதுவுமே நிரந்தரம் இல்லை. நாளை அப்படிங்கிற ஒண்ணு இருக்கிறத நாம எப்போதுமே மறக்க கூடாது. அதனாலதான் சந்தோஷமான சூழ்நிலைகள்ல தலைகால் புரியாம ஆடவும் கூடாது, அந்த சூழ்நிலைகள்ல நினைச்சு நாம பூரிச்சு போகவும் கூடாது. யாருக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். அதனாலதான் நம்ம வாழ்க்கையில நடக்கிற எதையுமே நம்ம தலைக்கு எடுத்துட்டு போகாம எதை பத்தியும் யாரை பத்தியும் விமர்சிக்காம இருக்கிறதே நல்லது. சுகம் துக்கம் இது ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையதுதான். இந்த உண்மையை உணர்ந்தாலே நம்ம வாழ்க்கை எப்படியோ இருக்கும். நன்மை தீமை இரண்டையும் ஏற்றுக்கொள், அதுதான் இந்த கதை நமக்கு உணர்த்த வருது. இந்த கதை பிடிச்சிருந்தா உடனே ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்க. இப்போ மூன்றாவது கதை என்னங்கிறத பார்க்கலாமா? அது ஒரு மதிய நேரம், மழை சோன்னு பேஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ இரண்டு ஜென் துறவிகள் அந்த பக்கமா வராங்க. பெரும் காத்தோட சேர்ந்து மழை பேஞ்சுக்கிட்டு இருக்கிறதால இதுக்கு மேல தங்களோட பயணத்தை தொடர முடியாதுன்னு நினைச்சு அங்க இருந்த ஒரு குடிசைக்கு கீழே ரொம்ப நேரமா நின்னுகிட்டு இருக்காங்க. ஒரு வழியா மழையும் நின்னுச்சு. அந்த இரண்டு துறவிகளும் தங்களோட பயணத்தை தொடர்ந்து போய்கிட்டு இருக்காங்க. அவங்க போற அந்த வழியில ஒரு அழகான இளம் பெண் அந்த சாலையை கடக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தா. அதை பார்த்ததும் அந்த இரண்டு துறவிகள்ல ஒருத்தர், என்ன ஆயிற்று பெண்ணே, ஏதேனும் உதவி தேவையா அப்படின்னு கேக்குறாரு. பதிலுக்கு அந்த பெண்ணும், ஆமையா, நான் என் தோழியின் திருமணத்திற்கு செல்ல உள்ளேன். பெய்த மழையினால் இந்த சாலை முழுவதும் சேரும் சகதியுமாக உள்ளது. இவ்வழியாக நடந்து சென்றால் நிச்சயம் என் அழகிய பட்டு பாவாடை பாழாகிவிடும். இந்த சாலையை எப்படி கடப்பதென்றும் புரியவில்லை. அதனால்தான் இப்படி நின்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு வருத்தத்தோட சொல்றா. அதுக்கு அந்த துறவியோ, கலங்காதே பெண்ணே, நான் உனக்கு உதவி செய்கிறேன். நீ வேண்டுமானால் என் தோள்களின் மீது ஏறிக்கொள். இந்த சாலையை கடக்க நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு உதவியும் செய்யறாரு. அந்த பெண்ணும் சாலையை கடந்த பிறகு அந்த துறவிக்கு நன்றி சொல்லியபடி அங்கிருந்து கிளம்புறா. திரும்பி வரும் வழியில தன் கூட இருக்கும் மற்றொரு துறவி கோபமா இருக்கிறது போல அவருக்கு தெரியுது. உடனே அந்த பெண்ணுக்கு உதவி செஞ்ச துறவி இன்னொரு துறவியை பார்த்து, உங்களை பார்த்தால் கோபமாக இருப்பது போல் தெரிகிறது, ஏன் என் மீது கோபமாக இருக்கிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த கேள்விக்காக காத்துக்கிட்டு இருந்த இன்னொரு துறவி அவரை பார்த்து, சற்று முன் தாங்கள் என்ன காரியத்தை செய்தீர்கள் என்பது உங்கள் நினைவில் இருக்கிறதா? நாம் ஒரு துறவி என்பதை மறந்துவிட்டு அந்த பெண்ணை எப்படி தொட்டு தூக்கலாம்? அது தவறானது என்று உங்களுக்கு தோன்றவில்லையா? அனுபவத்தில் என்னை விட பெரியவரான நீங்களே இந்த காரியத்தை செய்ததை என்னால் பொறுத்து கொள்ளவே முடியவில்லை அப்படின்னு கோபத்தோட சொல்லி முடிக்கிறார் அந்த துறவி. உடனே உதவி செஞ்ச அந்த துறவி, துறவியே, தூக்கிய அந்த பெண்ணை அப்போதே நான் இறக்கிவிட்டேன். நீங்கள்தான் அந்த சம்பவத்தை இறக்காமல் உங்கள் மனதில் சுமந்து கொண்டு இருக்கிறீர்கள். அந்த பெண்ணை பற்றின சிந்தனை அவளை இறக்கிவிட்டதுமே என்னுள் இருந்து அழிந்து விட்டது. ஆனால் தாங்களோ அந்த பெண்ணின் சிந்தனைகளை இப்போதும் சுமந்து கொண்டே வருகிறீர்கள். ஒருவருக்கு உதவி செய்யும் பொருட்டு அவர் யார் என்னவென்பதை யோசிக்க கூடாது. உண்மையில் ஆபத்தில் இருப்பவருக்கு மனதார உதவிகளை செய்துவிட்டு அத்தருணமே நாம் செய்த உதவியை மறந்துவிட்டு நம் அடுத்த வேலையை நோக்கி செல்ல வேண்டும். இதுதான் துறவரத்தின் அடிப்படை அப்படின்னு சொல்லியபடி அங்கிருந்து நகர்ந்து போறார் அந்த துறவி. இந்த துறவியோட வார்த்தைகளை கேட்டதும் தான் அந்த துறவிக்கு நாம் இப்படியெல்லாம் யோசித்திருக்கவே கூடாது அப்படின்னு தான் செய்த தவறை நினைச்சு வருத்தப்படுறாரு. நாமளும் நம்ம வாழ்க்கையில பிறர் நமக்கு ஏற்படுத்திய காயங்களை நம்ம மனசுக்குள்ளேயே சுமந்துக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கையில எது நமக்கு தேவையானது, எது நம்ம வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக போறது அப்படிங்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி மட்டும்தான் நாம யோசிக்கணும்.
தேவையே இல்லாத சங்கடத்தை தரக்கூடிய விஷயங்களை பத்தி நாம யோசிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. எது நம்ம வாழ்க்கைக்கு முக்கியம், எது நம்ம வாழ்க்கைக்கு தேவையே இல்லாதது அப்படிங்கிறத பகுத்து பார்க்க தெரிஞ்சாலே நம்ம வாழ்க்கை என்னைக்குமே சந்தோஷமா தான் இருக்கும். ஒரு வரியில சொல்லணும்னா எல்லாத்தையும் நம்ம மனசுக்குள்ள போட்டு சுமக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் இந்த கதை நமக்கு உணர்த்த வருது. நிச்சயமா இந்த கதையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மூன்று கதைகளும் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த கதை ரொம்ப பிடிச்சதுங்கிறத மறக்காம காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.